டாக்டர் ராயும் இன்ஹோவும் மாறி மாறி பதற சுதாரிச்சுக்கிட்ட டாக்டர் சாவும் அவங்க ரெண்டு பேரையும் கையை விட்டுட்டு நான் நல்லா தான் இருக்கேன் விடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இது ஃபுல்லாக தீயாக பரவிடுது. என்ன இவங்க 3 பேர் இப்படி நடந்துக்கிறாங்க, ஒருவேளை முக்கோண காதல் கதையாக இருக்குமா, அது இதுன்னு கிசு கிசு எல்லாம் பரவிடுது. இந்த பக்கம் ஸ்கூல் முடிஞ்சு கிளம்பும்போது இன்சியோவும் எங்கள் அம்மா எனக்காக ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க, நாளைக்கு நீ வந்து கலந்துக்கோன்னு சொல்லி கூப்பிட்றா. அடுத்த நாள் அதே மாதிரி அந்த பார்ட்டிக்கு அவளும் போகிறா. அங்கே இன்ஹோ இருக்கிற பார்த்துட்டு அவளுக்கு ஒன்றுமே புரியலை. வா யூரங், உனக்கு ஒன்றுமே புரியலையா? நம்ம 2 பேரும் அக்கா தங்கச்சி, இப்போவும் புரியலையா? உங்கள் அப்பா தான் எனக்கும் அப்பா, எனக்கு உன்னை சுத்தமாகவே பிடிக்காது. உங்களுக்கு இந்த நியூஸ் தெரிய வைக்கணுங்கிறக்காக தான் உன்னை கஷ்டப்பட்டு ஃப்ரெண்டாக்கி இவ்வளோ நாள் நடித்தேன். ஒரு வழியாக உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறா. இதை எதுவுமே எதிர்பார்க்காத ஈரங்க்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. அவள் அந்த இடத்துலேருந்து அழுதுகிட்டே போயிடுறா. இதை எதையும் எதிர்பார்க்காத இன்ஹோவும் என்ன இப்படி பண்ணிட்டேன்னு கத்திட்டு வேகமாக அவளை தேடிக்கிட்டு பின்னாடியே ஓடுறான். அவ இடத்துல உட்காந்து ஓன் ரொம்ப அழுகுறா. அதுக்கப்புறம் இவளை தேடி அவன் வீட்டுக்கு வர்றான். அங்கே அவளை காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஈரங்கும் வீட்டுக்குள்ளே வரா. அங்கே அவள் பாட்டியை பார்த்து, என்ன பாட்டி பிள்ளை வளர்த்துருக்கீங்க, இவ்வளோ கேவலமாக பிள்ளை வளர்த்துருக்கீங்க, உங்களுக்கு ஒரு புது பேத்தி கிடச்சிருக்குன்னு சொல்கிறா. அதை கேட்டவங்களும் சா மறுபடியும் மாசமாயிட்டாளா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க. இல்லை இல்லை, என் வயசில் உங்களுக்கு ஒரு புது பேத்தி கிடச்சிருக்கா, அவ்வளோ லட்சணமாக பிள்ளைய வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறா. இது எதுவுமே புரியாதவங்களும் என்னடா அவள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான்னு கேட்க அவனும் அவங்கள தனியாக கூப்பிட்டு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான். அவங்களுக்கும் தலையே சுற்றிடுது. ஏன்டா இவ்வளோ கேவலமானவனா இருக்க, நீ இப்படி இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கடா, எனக்கு சாவை பிடிக்காதான், அதுக்காக இவ்வளோ பெரிய துரோகமாடா பண்ணுவேன், அது எப்படா இத்தனை வருஷமாக யார்கிட்டையும் மாட்டிக்காம 2 குடும்பத்தை ஒரே ஊரில் மேய்ச்சேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவனும் இல்லைம்மா, அவள் இவ்வளோ நாள் அமெரிக்காவில் தான் இருந்தா, நான் மாதத்துக்கு 2 தடவை போய் பார்த்துட்டு வருவேன், இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் உங்கள் அப்பாவுக்கு முடியலன்னு கொரியாவில் வந்து செட்டில் ஆகிட்டான்னு சொல்கிறான். என்னென்னமோ சொல்கிறடா, இதெல்லாம் கேட்டாலே எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது, நீ ஏன் வயிற்றுலேயே வந்து பறக்கணும், எனக்கு உன்னை பார்த்தாலே கோவமாக வருதுடா, என்ன ஆனாலும் சரி சா தான் என் மருமக, அவளுக்கு இந்த உண்மை தெரிஞ்சால் அவள் உயிரோடே இருக்க மாட்டா, இந்த உண்மையை அவகிட்ட இருந்து எப்படியா மறைச்சிருன்னு சொல்கிறாங்க. பொண்ணை சமாதானப்படுத்தலான்னு ரூம்குள்ளே போகிறான். இவனை பார்த்ததும் இங்கே பாருங்க, எங்கள் அம்மா ஏற்கனவே உடம்பு முடியாதவங்க, இந்த உண்மை உங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் தெரியக்கூடாது, எங்கள் அம்மாவுக்காக மட்டும்தான் நான் அந்த விஷயத்தை மறைக்கிறேன், மற்றபடி உங்களை காப்பாற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க, இப்போ என் ரூமை விட்டு வெளியே போங்கன்னு கோவமாக கத்திடுறா. அடுத்த நாள் ஆகுது. இன்சியோ அப்படி சொல்லி கொடுத்தனால இன்ஹோ ரொம்ப கோவமாக இருக்க அவனை சமாதானப்படுத்துறேன்னு சோய்சிங் அவனை கட்டி பிடிச்சி ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக ரவுண்ட்ஸ் வந்த ஜங்மின்னு இதை பார்த்துடுறான். அவனுக்கு அதுக்கு மேலே ஷாக்காக இருக்குது. இன்ஹோவை தனியாக கூப்பிட்டு, இவ்வளோ நாள் அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை வச்சுருந்தேன், அப்பான்ற மரியாதையும் தொழிலில் நீங்கள் இருக்கிற விதத்தையும் பார்த்து, ஆனால் இப்போ அதையெல்லாம் குப்பைக்கு போயிடுச்சு, நீங்கள் எவ்வளோ நாள் அந்த டாக்டர் சோய்சிங்கோட பழகிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறான். அவனும் பதறிக்கிட்டே, உங்ககிட்ட யாடா சொன்னா, ஈரங் சொல்லிட்டாளா, ஈரங்க்கு தெரியுமா, அப்போ பாட்டி சொன்னாங்களா, பாட்டிக்கும் தெரியுமா, அப்போ எல்லாருக்குமே தெரியுமா, அம்மாவுக்கு தெரியுமா, இல்லடான்னு சொல்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு நமக்கு வீட்டை கட்டுறாங்க. எல்லாரும் வட்டமேசை மாநாடு மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்போ ஜங்மினும் ரொம்ப கோமா, இங்கே பாருங்க, உங்களுக்கு 2 வருஷம் டைம் தரேன், ஒன்றா அம்மாவோட வாழுங்க, இல்லைன்னா அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்களோட போய் வாழுங்க, அம்மாவுக்குன்னா 2 வருஷத்தில் வேலை பெர்மனெண்ட் ஆயிரும், அப்புறம் அம்மாவுக்கு எந்த தேவையும் கிடையாது, புரிஞ்சதான்னு கத்துறான். ஆமாம், அம்மாவோட உடம்பு தான் எங்களுக்கு முக்கியம், அது வரை அம்மாவுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு பொண்ணுக்காரி சொல்கிறா.
அப்போ அந்த பாட்டியும் ஆமாடா அது வரைக்கும் ஒழுங்காயிரு, அடுத்த வாரம் அவளுக்கு பிறந்தநாள் வருது, ஹோட்டலில் போய் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்படியே ஒரு வாரமும் போகுது. ஹீரோனோட பிறந்த நாளும் வருது. அன்றைக்கி அவங்க டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு நர்ஸும் இந்த டாக்டர் சோய்ஸிங்க பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய பணக்கார ஹஸ்பண்ட் போல், அவங்களுக்கு விதவிதமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஹஸ்பண்ட் முகத்தை தான் எந்த ஃபோட்டோலையும் காணும்னு சொல்கிறா. எதை பார்த்து அப்படி சொல்கிறேன்னு இவங்க கேட்க இன்ஸ்டாகிராமில் அவங்க போட்டிருக்க போஸ்டெல்லாம் பார்த்து தான் சொல்கிறேன்னு சொல்கிறா. இவளும் ஒரு ஆர்வத்தில் இன்ஸ்டாகிராமில் அவளோட ஐடியை போய் பார்க்குறா. என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச சாப்பாடு, என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மீன், அது இதுன்னு போஸ்ட் பண்ணியிருக்கா. அது எல்லாமே இன்ஹோவுக்கு பிடிச்சதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோவில் தெரியாமல் கண்ணாடியில் அவனோட முகம் இருக்கும். அதை பார்த்து தான் அவங்களுக்கு அப்படியே உலகமே இருண்டு போயிடுது. கொஞ்ச நேரம் அழுதுட்டு வேகமாக பார்ட்டிக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே இன்ஹோவும் உனக்காக தான் இந்த கேக் வாங்கினேன், வேகமாக ஊது ஊதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இவங்களும் கேண்டில் ஊதிட்டு வேகமாக கோவமாக அவனை அடித்து அந்த கேக்லேயே விழுகிற மாதிரி பண்ணிடுறாங்க. எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகிட்டு பார்க்க, சும்மா தான் பண்ணேன், இப்போ எல்லாரும் மூஞ்சில கேக் அப்பி தானே விளாட்றாங்க, அதான் அவ்வளோ ஷார்ட்டாக பண்ணேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. காரில் திரும்ப வரும்போது எல்லாரும் ஒரு மாதிரி முழிச்சிட்டே வர்றாங்க, இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சான்னு. அவங்களும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்னு இறங்கிக்கிறாங்க ஒரு இடத்துல. அவங்களும் அப்படியே அழுதுகிட்டே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காரில் பாட்டியும் ஒருவேளை இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சோன்னு கேட்க, இல்லை இல்லை தெரிஞ்சிருந்தா அம்மா வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, இவங்க ஏதோ தமாசுக்கு தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களே மனசை தேத்தி பேசிட்டு போயிட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலைல எல்லாரையும் உட்கார வச்சுட்டு எனக்கு படிக்கை நைட் டியூட்டி எல்லாம் போடுறாங்க, வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் இனிமேல் ஹாஸ்பிட்டல்லே கொடுத்துருக்க ரூமில் நான் தங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமியாரும் என்னம்மா இப்படி சொல்கிற, நீ இல்லைனா யார் வீட்டை ஒழுங்காக பார்த்துக்குவா, சரி நான் வேலைக்காரி வச்சுக்கிறேன், ஆனால் நீ சனி ஞாயிறாவது வீட்டுக்கு வந்துருமான்னு சொல்கிறாங்க. அவளும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. பார்த்தா கரெக்டாக அந்த சீனியர் டாக்டர் ரூமுக்கு எதிர்த்தாப்புல ரூம் தான் இவளுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வீட்டில் இன்ஹோ ஹீரோயினை ரொம்பவே மிஸ் பண்ணுறான். ஹாஸ்பிட்டலில் ஒரு கிராமத்தில் போய் கேம்ப் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற டாக்டர்லாம் வரலான்னு நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க. அங்கே போனால் மனசு நிம்மதியாக இருக்கும்னு சொல்லி இவ அப்ளை பண்ணியிருப்பா. இவ அப்ளை பண்ண விஷயம் தெரிஞ்ச இன்ஹோவும் வேகமாக அப்ளை பண்ணிடுறான். பஸ்ஸில் இவ கூட ஒன்றா உட்காந்து போகலான்னு இன்ஹோ ட்ரை பண்ண இவங்க அவனை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ராயி இவங்களும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்பவே எரியுது. அந்த ஊரில் போய் இவங்களும் கேம்பெல்லாம் சூப்பராகவே பண்ணி முடிச்சிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போவும் டாக்டர் ராயும் டாக்டர் சாவும் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். நடுவில் போய் கெடுத்து விட்டுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் தண்ணி அடிக்க இவர் ஓவராகவே தண்ணி அடிச்சிடுறாரு. மைக்கில் பாட்டு பாடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கமாக சா போகிறத பார்த்துட்டு ஏ செல்ல பொண்டாட்டி இங்கே வாடின்னு மைக்லேயே கத்திடுறாரு. அங்கே இருக்க எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க, யார் யாருக்கு பொண்டாட்டின்னு. டாக்டர் சாவுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியலை. கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு அவங்களும் வந்து மைக்கை வாங்கி பாடுறாங்க. இதுதான் என்னோட பொண்டாட்டின்னு இன்ஹோவும் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுது. முக்கியமாக சீனியர் டாக்டருக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. இவங்க அவனோட அம்மான்னு தெரியாமல் நம்ம பாடா படுத்திட்டோமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அடுத்த நாள் காலைல எல்லாரும் சாப்பிட்றப்ப சீஃப் டாக்டரும் எந்திரிச்சு, இவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானா, நான் இப்போ தான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்தேன், அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ டாக்டர் சாவும் எந்திரிச்சு, எல்லாரும் மன்னிச்சிருங்க, நாங்கள் வேணும்னே இந்த உண்மையை மறைக்கலை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே இடத்துல வேலை பார்த்தா மற்றவங்களுக்கு என்னை வேலை வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி தான் இதை நாங்கள் மறைச்சோம். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. டாக்டர் சாவும் இன்கோவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அவர் தண்ணி போட்டு எல்லாத்தையும் உளறிட்டாருன்னு ஹாஸ்பிட்டலோட வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரும் மெசேஜ் போடுறாங்க. இதை எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலில் இருந்து சோய்சிங்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு ரொம்ப கைவலின்னு டாக்டர் சாவோட அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அவள் தான் மெடிக்கல் கேம்புக்கு போயிருக்காளா, அதனால சோய்சிங் கிட்ட போய் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா பேசி ஜெல்லாயிடுறாங்க. எனக்கு அம்மா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இவளும் இவளோட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறா. கவலைப்படாதம்மா, நீ எனக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி தான் சொல்லி ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்டு மாதிரி ஆகிடுறாங்க. கேம்ப் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் ஊருக்கு கிளம்பிடுறாங்க. ஹீரோயினுக்கு அன்னைக்கு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறாங்க. அவங்க இப்போ ட்ரெயினியாக இருக்கனால இப்போ கரெக்டாக சோய்சிங்கோட டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. அதனால அவளுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கறதுக்காக ஒரு பார்ட்டி ரெடி பண்ணியிருப்பாங்க. பார்ட்டியில் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆச்சு, ஒன்றா உட்காருங்க ஒன்றா உட்காருங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் ஒன்றா உட்காடுறாங்க. இதெல்லாம் பார்க்குற டாக்டர் ராய்க்கு சுத்தமாக பிடிக்கல. அவர் எந்திரிச்சு வெளியே போயிடுறாரு. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த டாக்டர் சாவும் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் அவர்கிட்ட பேசுகிறாங்க. உங்ககிட்ட சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியலை. அவர் உங்களுக்கு ஏற்ற ஆள் கிடையாது, அவருக்கும் சோய்சிங்க்கும் அஃபேர்ஸ் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் பொறுமையாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் டைவர்ஸ் வாங்க வேண்டியதானு அவர் கேட்க, அவரோட வாழ்க்கையில் நான் மட்டும் இருந்தால் ஈஸியாக தூக்கி போட்டுட்டு டைவர்ஸ் வாங்கியிருப்பேன். ஆனால் இப்போ என்னோட பொண்ணும் பையனும் இருக்காங்க. அதுவும் என் பொண்ணு ரொம்ப முக்கியமான கட்டத்தில் இருக்கா, +2 படிச்சுட்டு இருக்கா. இப்போ டைவர்ஸ் எங்களுக்குள்ள பிரச்சனை அது இதுன்னு தெரிஞ்சால் அவளை கண்டிப்பாக படிப்பில் கவனம் செலுத்தவே முடியாது. என் பையன்கிட்ட கூட பொறுமையாக சொல்லி புரிய வச்சுக்கலாம். ஆனால் என் பொண்ணு படிப்பு முடிக்கிற வரைக்கும், எனக்கு வேலை நிரந்தரமாகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறா. அப்போ சரி, எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் உங்களுக்காக எப்போவும் உங்கள் கூடவே இருப்பேன். உங்களுக்கு எப்பயாவது கஷ்டம் ஏதாவது சொல்லி ஆகணும்னு தோணுச்சுன்னா வேகமாக என்கிட்ட வந்துடுங்க. என்னோட தோள் உங்களுக்காக எப்பயுமே இருக்கும், நான் எப்போவுமே உங்களுக்காக இருப்பேன்னு சொல்கிறாரு. பார்ட்டியில் இன்கோவும் செம்மையாக தண்ணி அடித்து மட்டையாயிடுறான். இவளும் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறா. அப்பா அவனும் போதையில் நான் என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டேன், நான் மோசமானவன், நான் வாழ்றதுக்கே தகுதி இல்லை, அது இதுன்னு புலம்புறான். அவளும் அதெல்லாம் கேட்டு கோவமாக இங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஜங்மீனும் சீனியர் டாக்டரும் கிளம்புறாங்க. அப்பா அவளும் ரொம்ப கோவமா, உங்கள் அம்மா தான் டாக்டர் சான் என்கிட்ட ஏன் சொல்லலைன்னு கேட்குறா. அப்பா அவனும் இல்லை, அம்மா கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு நினச்சாங்க, அதனால தான் நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலைன்னு சொல்கிறான். சும்மா இதெல்லாம் சொல்லி சமாளிக்காத, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலை, நான் முக்கியம் இல்லை அப்படி தானே அவ கேட்க, இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேச ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிடுது. அடுத்த நாள் ஆகுது, ஸ்கூலை காட்டுறாங்க. அங்கே இன்சியோவும் ஈரங்க பார்த்துட்டு, நீ இன்னும் உங்கள் அம்மா கிட்ட உண்மையை சொல்லலையா, ஒரு பூகம்பம் வந்த மாதிரியே தெரியலன்னு நக்கலாக கேட்க, நான் எதுக்கு எங்கள் அம்மாட்ட சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறா. அப்போ நானே சொல்லிக்கிறேன்னு அவ சொல்ல, ஓ நீ எங்கள் அம்மாட்ட போய் சொல்லிடுவியா, சொல்லி தான் பாரு, இந்த விஷயம் வெளியே வந்தால் எங்கள் அம்மாவுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் அம்மாவுக்கு என்ன பேர் கிடைக்கும் தெரியுமா, குடும்பத்தை கெடுத்தவ, குடும்பத்தை பெரிச்சவ, வப்பாட்டின்னு சொல்லுவாங்கன்னு அவ சொல்ல ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிடுது. இவ அவளை பிடிச்சி தள்ளி விட்றா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் சோய்சிங்கும் இன்கோவும் வேக வேகமாக எங்கேயோ போகிறத ஹீரோயின் பார்க்குறா. அவனும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே போறா. பார்த்தா நேராக ஒரு ஹாஸ்டலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே இன்சியோ கையில் கட்டு கட்டியிருக்காங்க. இதை பார்த்து அவனும் என்னாச்சுன்னு கேட்க, எல்லாம் உங்கள் செல்ல பொண்ணால தான், அவள் தான் என்னை தள்ளி விட்டுட்டான்னு சொல்கிறா. அவளை அவள் எதுக்கு தள்ளி விட்டா? அவள் எங்கள் அம்மா பற்றி தப்பு தப்பாக பேசினா ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு, அதனால தான் சொல்கிறா. இதெல்லாம் அந்த பக்கத்துலேருந்து டாக்டர் சாவும் கேட்டுறாங்க. பொண்ணுக்கு எல்லா உண்மையும் தெரியுமான்றதை அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. பொண்ணுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு நினச்சி அவங்க அங்கேயே உட்காந்து கதறி கதறி அழுகுறாங்க. அவங்களால மூச்சு கூட விட முடியல, ரொம்ப படபடன்னு வருது அவங்களுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து அவங்களும் அவங்களுக்கு ரூமுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த சீனியர் டாக்டரும் என்னாச்சு, எதுக்காக வெளியே உட்காந்துருக்கீங்க, பனி ரொம்ப கொட்டுது, உள்ளே போங்கன்னு சொல்கிறா. அவளும் இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்னு சொல்கிறா. சரி என்னோட காரில் வாங்க, நல்லா காற்று வரும், உங்களுக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு போகிறா. ஆமாம் என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கீங்க? நான் ஏன் சோகமாக இருக்கேன்னு சொன்னால் உனக்கு புரியாது விடுன்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியும், அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களே, உங்களுக்கு அவங்கள கொல்லணும் போல் இருக்குல்லன்னு கேட்குறா. இவளுக்கு எப்படா தெரியுன்ற மாதிரி டாக்டர் சாய் இவளை பார்த்து முழிக்க, எனக்கு முன்னாடியே தெரியும் டாக்டர் இன்ஹோவும் டாக்டர் சோய்சிங்கும் ரொம்ப மோசமானவங்க, இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் விட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்கிறா. அப்போ கரெக்டாக மழையும் வருது. பார்த்தா காரோட மேலே உள்ளதை அவளால் மூட முடியலை. மழையில் நனைஞ்சிக்கிட்டே ரெண்டு பேரும் போகிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே டாக்டர் சாவும் நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. காரோட இதை கூட மூட தெரியல, நீலாம் கார் ஓட்டுறன்னு சொல்லிட்டு சத்தமாக சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கவலையெல்லாம் மறந்துட்டு ரெண்டு பேரும் மழையில் சந்தோஷமாக நனைஞ்சிட்டே போகிறாங்க.